துலாமில் சூரியன், அதாவது ஐப்பசியில பிறந்தவங்க, அங்க சூரியன் நீசம், அப்பாவுக்கு கண்டம், போராட்டம், நெருக்கடி, தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு. இது பொது கருத்து, நீங்க பயந்து கூடாது. உங்கள் மனைவியோ அல்லது கணவரோ நிர்வாகம் பார்ப்பார்கள். கணவரோ அல்லது மனைவியோ நிர்வாகம் பார்ப்பார். உங்கள் கணவருக்கோ மனைவிக்கோ மூத்த சகோதர சகோதரம் இருந்தால் பிரயோஜனம் இல்லை. சித்தப்பாங்கிற உறவு பிரயோஜனம் இல்லை. ஐப்பசி மாசம் யார் பிறந்தாலும் சரி, அது பிரயோஜனம் கம்மி. இல்ல சித்தப்பாவுக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் இல்லை, போராட்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்ற வாழ்க்கை. அதே போல ஐப்பசி மாசம் பிறந்தவங்களுக்கு கடுமையா உழைக்கணும், பெரிய ஆளா வரணும், முன்னேறணுங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். ஐப்பசியில பிறந்தவங்க இவங்களுக்கு பாருங்க, தலைமுடி நரைக்கிறது, கண் பிரச்சனை வர்றது, வயிறு பிரச்சனை வர்றது, பிராக்சர் ஆகிறது, காவல் தெய்வ வழிபாட்டுல அதிகமா ஈடுபாடு வர்றது இருக்கும். இவங்களுக்கு நிர்வாக கோளாறு இருக்கும். இவங்க கையில ஒரு நிர்வாகத்தை ஒப்படைச்சோம்னா போராடிக்கிட்டே இருப்பாங்க, நெருக்கடி ஆகிட்டே இருக்கும், போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி, அதை சொல்லுது.